வணக்கம். பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை இதன் அடிகள் ஐநூறு. பாணாறு சமுதாயப் பாட்டு என்று போற்றப்படும் நூல். இதை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடைத் தலைவன் இளந்திரையன், தொண்டைமான் இளந்திரையன். வெண்வேற் கிள்ளி என்னும் சோழ மன்னனுக்கும் பீலிவளை என்னும் நாகக் கன்னிக்கும் பிறந்தவனே இளந்திரையன் என மணிமேகலை கூறும். காஞ்சி இவன் தலைநகர் என்று கூறப்படுகிறது. மிக்க அடிகளைப் பெற்றிருப்பதாலும் பெரும் பாண் குடியினரை ஆற்றுப்படுத்தியதாலும் இது பெரும்பாணாற்றுப்படை எனப்பட்டது என இரா. இராகவையங்கார் இதற்கு ஆய்வுரை வழங்கியுள்ளார். இந்நூலில் யாழ் வருணனை, ஐந்நிலத்தார் ஒழுகலாறுகள், அந்தணர் அருட்கடன் இறுத்தல், கொற்றவையிடம் பேய்கள் தம் பசி கூறல், முனிவர் மொழிவழி விளங்குதல், ஏவல் கேட்டல், வாணிக மகளிர் உப்புப் பார வண்டி ஓட்டல், கழுதைமேல் வணிகர் மிளகு பொதி கொண்டேகல், கலங்கரை விளக்க சிறப்பு, எயினர் குடியிருப்பு, காஞ்சியில் சமய விழாக்கள், இயற்கைக் காட்சிகள், ஆயர் பண்ட மாற்றுமுறை செய்தல், நாய் கொண்டு முயல் வேட்டையாடுதல் போன்ற செய்திகள் இடம்பெற்றுள்ளது. இளந்திரையனின் கொடை, வீரம், செங்கோற் சிறப்பு, விருந்தோம்பல் போன்றவையும், மகளிர் கலங்கு கலங்கும் பந்தும் ஆடுதல், நெல்லரி நெல்லரிசி கொண்டு மது தயாரித்தல், பொன்னை கல்லில் உரைத்து மாற்று அறிதல் போன்ற செய்திகளும் இப்பாட்டில் விளக்கப்பட்டுள்ளது. மற்றும் கனலி, அதாவது தீக்கடைக்கோல், வல்சி உணவு போன்ற அரிய சொற்கள் இந்நூலில் காணப்படுகின்றது. தமிழண்ணல் இதனை சமுதாய பாட்டு என சுட்டுகின்றார். பெரும்பாணாற்றுப்படை கூறும் வீடுகள் அமைப்பு முறை: முல்லை நில கோவலர் வரகு வைக்கோலால் வேயப்பட்ட குடில், மருத நில வேளாளர் வைக்கோலால் வேயப்பட்ட அழகிய குடில், நெய்தல் நில வளைஞர் தருப்பைப் புல்லால் வேயப்பட்ட குடில், பாலை நில எயினர் ஈந்தின் இலையாலும் ஊகம் புல்லாலும் வேயப்பட்ட குடில், கணையை மரக்கதவு உயிருடன் வளரும் செடியால் ஆன வாள் முள்வேலி, அந்தணர் குடியிருப்பு கன்றுகள் பிணிக்கப்பட்ட பந்தல், சாணத்தால் மெழுகப்பட்ட தரை. பெரும்பாணாற்றுப்படை கூறும் மக்கள் உணவு வகைகள்: குறிஞ்சி நில மக்கள் ஏற்றை அறுத்து உணவு, வீட்டிலேயே நெல்லால் காய்ச்சிய கொழியல் அரிசிக் கள். முல்லை நில மக்கள் அவரைப் பருப்பு கலந்த வரகு சோறு, அதாவது கும்மாயம். மருத நில மக்கள் நெல்லரிசியுடன் கோழி வறுவல், தினைச்சோறும் பாலும். நெய்தல் நில மக்கள் மீன் மீன் இறாலுடன் கொழியல் அரிசிக் கஞ்சி. பாலை நில மக்கள் முயல் உணவு பன்றி உணவும் ஈந்தின் விதை போன்ற சிவந்த சோறும் ஒடும்பு பொரியலும், நிலத்தை குத்திக் கிளறி எடுத்த புல்லரிசியுடன் கருவாட்டுக் குழம்பும், அந்தணர் கருடன் சம்பா எனப்படும் ராசா அன்னம், நெய்ச்சோறு, கறிவேப்பிலை, கருவேம்பு, மிளகு சேர்த்து எண்ணெயில் செய்த மாதுளைக்கறியும் மாவடு ஊறுகாயும். பெரும்பாணாற்றுப்படை மரபு குறிப்பாக நீர்ப்பெயற்று என்ற ஊர், நீர்ப்பெயல் துறை என்பது நீர்ப்பெயற்று. இதே ஊர் பின்னாளில் மாமல்லை, மல்லை, மாவலிபுரம், மகாபலிபுரம் என மாறியதையும், பண்டைய காலத்தில் கலங்கரை விளக்கம் நீர்ப்பெயல் துறையில் அமைக்கப்பட்டிருந்ததையும் இதுவரை பெரும்பாணாற்றுப்படை நூலை கண்டோம்.
சுட்டுகிறது.
மீண்டும் அடுத்த வகுப்பில் வேறொரு பத்துப்பாட்டு நூலை காண்போம். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.